கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று பதினைந்து வரையிலான காலகட்டத்தில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அரசு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் போக்குவரத்து கழகத்தில் வேலை வாய்ப்பை பெறுவதற்காக ஊழல் செயல்பாடுகளை மேற்கொள்ளப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவது ஒப்பந்ததாரரை திருப்திப்படுத்தக்கூடிய குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்குகள் போன்ற அதிகாரப்பூர்வ பதவியை துஷ்பிரயோகம் செய்தல் மற்றும் ஊழல் செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்வது தொடர்பான வழக்குகளை நீதிமன்றம் கையாள முடியாது என்றும் கூறி உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அப்போது உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த தீர்ப்பில் உள்ள சில கருத்துக்கள் விசாரணை நீதிமன்றத்தை பாதிக்கலாம் என்றும் நியாயமான விசாரணைக்கு தடையாக இருக்கலாம் என்றும் செந்தில் பாலாஜி மனுவில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக தீர்ப்பின் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறாவது பத்திகளில் உள்ள கருத்துக்களை நீக்க வேண்டும் என்று அவர் கோரியுள்ளார். ஊழல் தடுப்பு சட்டம் மற்றும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் மீது தனித்தனியாக வழக்குகள் நிலுவையில் உள்ளன. வேலைக்கு பணம் வாங்கிய ஊழல் வழக்கில் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கைது செய்யப்பட்டார். பின்னர் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. ஜாமீனில் விடுதலையானதும் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சரானதற்கு உச்சநீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்தது. அவர் சாட்சிகளை கலைக்க முயற்சிப்பதாக கூறி அமலாக்கத்துறை மற்றும் ஒரு தனிநபர் உச்சநீதிமன்றத்தில் அவரது ஜாமீனை ரத்து செய்ய மனு தாக்கல் செய்தனர். அமைச்சர் பதவி மற்றும் சுதந்திரம் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் எச்சரித்ததை அடுத்து அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். செந்தில் பாலாஜி தனக்கு எதிரான ஊழல் வழக்கு எடுக்கவில்லை. தற்போது அவர் உச்சநீதிமன்றத்தின் குறிப்பிட்ட கருத்துக்களை நீக்க கோரியுள்ளார். இந்த கருத்துக்கள் விசாரணை நீதிமன்றத்தில் தனக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம் என்று அவர் அஞ்சுகிறார். அவர் தாக்கல் செய்த மனுவில் உச்சநீதிமன்றத்தின் கருத்துக்கள் தனக்கு நியாயமான விசாரணை கிடைக்காமல் தடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த கருத்துக்கள் விசாரணை நீதிமன்றத்தை பாதிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இது அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்றாவது பிரிவுக்கு எதிரானது என்றும் அவர் வாதிடுகிறார். செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகும் அவருக்கு எதிரான வழக்குகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த வழக்கு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செந்தில் பாலாஜி தற்போது ஜாமீனில் உள்ளார். அவர் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மீறினால் அவரது ஜாமீன் ரத்து செய்யப்படலாம். அவர் சாட்சிகளை கலைக்கவோ அல்லது வழக்கை திசை திருப்பவோ முயற்சி செய்தால் அவர் மீண்டும் கைது செய்யப்படலாம். இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
நீதிமன்றம் விரைவில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பதிமூன்று பேரில் ஒருவர். இந்த வழக்கு சென்னை முதன்மை செஷன்ஸ் கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது. அமலாக்கத்துறை இருவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. அசோக்குமார் அமலாக்கத்துறையின் சம்மன்களுக்கு ஆஜராகவில்லை. அதன் பிறகு அவர் தீவிரமாக தேடப்பட்டு வந்த நிலையில் தலைமறைவானார். இரண்டு ஆண்டு தலைமறைவு வாழ்க்கைக்கு பிறகு கடந்த ஏப்ரல் மாதம் அவர் கோர்ட்டில் ஆஜரானார். அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றார். தற்போது அசோக் குமார் இதய சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.